இல்லைங்கப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி ஐயா சொல்லியிருக்காரு, எஸ்சி வந்து இவ்வளோ ஓபிசி வரும் சொல்லியிருக்காப்புல.
யார் அப்படியா?
ஆமா, நாங்க வந்து ஐடி முடிச்சிருக்கோம், ஐடி முடிச்சிருக்கோம்.
நீங்க என்ன படிச்சீங்க? ஆ,
அது வந்து அது நிரந்தரமா இல்லையான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அவரு சொன்னதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது இல்லையா?
ஆ ஆ
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நீங்க டென்த் முடிச்சிருக்கீங்க, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ சரி சரி
ஆளு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இருக்குல்ல, அந்த பிள்ளை வந்து engineering college, medical college, I I T இதெல்லாம் போக வேண்டாமா?
கண்டிப்பா.
போகணும் இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் பிராமின்ஸ் மேல இருக்க ஜாதியெல்லாம் நல்லா படிச்சு காலங்காலமா ஒரு நூறு தலைமுறையா படிச்சுட்டு வந்து நல்ல வேலையில இருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல.
ஆ
அதை விட மோசமா வந்து தலித்துக்கு தான் நடத்தணும். இப்பதான் வந்து எல்லாருக்குமே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எல்லாருமே படிக்கிறோம். ஏன்னா இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ரிசர்வேஷன் விஷயம் இருக்கிறதுனாலதான் நம்மளால போய் படிக்க முடியும்.
அதாம்மா உங்களை வந்து
இப்ப உங்களுக்கு பத்தாவது படிச்சு ஐடிஎஸ் வேலை முடிச்சிட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்களோ பக்கத்து வீட்டுல இருந்த பிள்ளைங்களோ படிக்கக்கூடாதுன்னு நினைச்சா அது வந்து நியாயம் இல்லைங்க. நீங்க யோசிங்க, யோசிச்சு எல்லாரும் சில பேர் வந்து வேண்டாம் மாத்தாதீங்கிறாங்க, சில பேரு ஒருத்தர் ரெண்டு பேரும் மாத்திருக்கீங்க.
ஆ ஆ
மாத்திட்டு வந்து சில தலைவர்களோட அவங்க படிச்சுக்காங்க, அவங்க பிள்ளைங்க படிச்சுக்காங்க, நம்ம பிள்ளைங்களும் படிக்கணும்ல.
கண்டிப்பா.
அதனால அதை யோசிச்சு சொல்லுங்க, சரியா?